தேர்தல் ஆணையத்துல அவங்க புகார் கொடுத்திருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு அது கொடுத்தது வந்து அந்த கட்சியில இருக்கக்கூடிய ஒரு பெண் நினைக்கிறேன், ஆஹ் ஆஹ் எனக்கு பேர்லாம் தெரியல.
நிர்வாகி டாக்டர் யாழினின்னு நினைக்கிறேன். ம்.
ஆனா நீங்க சொன்ன மாதிரி கேள்விப்பட்டேன்னு வச்சுக்கோங்களேன், கொடுத்துருக்காங்க.
ம்.
அவங்க எனக்கு தெரிஞ்சு அவங்க என்னன்னா என்னைய ப்ரமோட் பண்றதுக்காக கொடுத்துருப்பாங்களோ, இல்லை உங்களை ப்ரமோட் பண்றதுக்காக, இல்லை சேனலை ப்ரமோட் பண்றது ஆ என்னன்னா ஒண்ணு இவங்க புகார் கொடுத்தது தப்பு இல்லை.
இல்லை, என்ன ரெண்டாவதாக தான் சொல்லியிருந்தாங்க. அதனால நம்மளும் இருக்காது. ம்.
இப்போ வந்து ஒரு ஒரு விஷயத்த வந்து kaliyammal தவறா பண்ணிட்டாங்க அப்படின்னு புகார் கொடுத்ததுல ஒன்றும் தவறு இல்லை. ஆனா ஆதாரம் இருக்கா இல்லையான்னு தெரியாம புகார் கொடுத்தது தவறு இல்லையா?
ம்.
இப்போ இவங்க எனக்கு வந்து அதாவது கட்சியில அவங்களுக்கு இப்ப நம்ம காளியம்மாளை எதிர்த்துட்டோம் அப்படின்னா மரியாதைக்குரிய அக்கா கனிமொழி அவர்களுக்கு நம்ம மீது ஒரு நல்ல ஒரு அபிப்பிராயம் வந்துருமோ அப்படின்னு நினைச்சு ஒரு வேளை புகார் கொடுத்தாங்களோ, இல்ல கனிமொழி அவர்கள் அப்படியெல்லாம் செய்திருக்க வாய்ப்பில்லை, ஏன்னா அவங்க ரொம்ப நல்லவங்க, ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு அவங்க முகத்துக்கு தகுந்த மாதிரி ஆஹ் ரொம்ப ஒரு சாதா சாந்தமா உள்ளவங்க அப்படின்னு எதுவும் தவறா நினைச்சிட்டாங்களோ என்னன்னு தெரியல.
ம். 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 சாந்தமானவங்க, நல்லதை தான் யோசிப்பாங்க. ம்.
எனக்கு முந்தா நாள் கூட அந்த சர்க்கரை ஆலையில போராடக்கூடிய விவசாயிகள் சைட்ல இருந்து அழைப்பு வந்தது.
ம்.
நம்ம இந்த வழக்கை நம்ம கொண்டு போகணும் இல்லம்மா, அதுக்கு தேவையான ஆவணங்கள் தயார் பண்ணணும் இல்லம்மா, நீங்க கொஞ்சம் தயார் பண்றேன்னு சொன்னீங்கம்மா, நாங்க கொஞ்சம் தயார் பண்ணிட்டு இருக்கிறோம், நம்ம எப்பமா சேர்ந்து பேசலாம்னு முந்தா நாள் கூட கூப்பிட்டாங்க அவங்க.
ம்.
இப்ப நான் அவங்களுக்கு தேதி சொல்லியிருக்கேன், நான் வரேங்க ஐயா, நான் நேர்ல வந்து சந்திக்கிறேன், நம்ம உட்காந்து பேசி வழக்கை வந்து நம்ம அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவோம் அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
ம். ம். ம்.
இன்னொன்னு, இது நான் ஏதோ கனவு கண்டு எனக்கு வேலையான கனிமொழி அவர்கள் மீது
ம். அதாவது அந்த சாராய ஆலை, அந்த சர்க்கரை ஆலையை வாங்கின மாதிரி, அப்புறம் அது வந்து இப்படி மாறிடுச்சு, சாராய ஆலை.
வா ஆ மாறிடுச்சு அப்படின்னு சொல்ற மாதிரி நான் எனக்கு கனவா கண்டேன் ஒண்ணு.
கனவு என்ன கண்டீங்களா? ம்.
ரெண்டாவது, எனக்கு இது வேலையா, எனக்கு ஆயிரம் வேலை இருக்குன்னு அதை விட்டு நான் போய் கனிமொழி அவர்கள் மீது ஒரு வீண் பழியை புகர்த்தி அந்த இடத்துல, அதுலயும் ஒருத்தவங்க அன்னைக்கு பேசியிருந்தாங்க ஒரு காணொலியில, கனிமொழி அவர்களை பேசி kaliyammal பிரபலமாக நினைக்கிறார், kaliyammal உங்களுக்கு தெரியவே தெரியாதா?
ம். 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 ம்.
இப்ப நான் போயிட்டு என்னை எழுதும் போதே நீங்க naamtamilar katchi நிர்வாகி kaliyammal எழுதுறீங்க, இப்போ உங்களுக்கு யாருன்னு தெரியாம எழுதுறீங்க?
ம். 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 அதான் வந்துருச்சு முன்னாடியே naamtamilar katchi நிர்வாகின்னு. அப்புறம் எப்படி காரியம்?
நீங்க யாருன்னு தெரிஞ்சுதானே எழுதுறீங்க. இவங்களை பத்தி பேசி நான் பிரபலமாகணுமா? அப்படி ஒரு பிரபலம் எனக்கு தேவை அப்படின்னா நான் வந்து வேற வேற முடிவு எடுத்துட்டு போயிடுவேன்.
ம்.
இந்த இவங்களை பத்தி பேசி தான் பிரபலமாகணும்னா என்னன்னா, ஒரு இவங்க நினைச்சிட்டு இருக்கிறாங்க நான் ஏதோ ஆதாரமற்று பேசிட்டேன் அப்படின்னு.
சரி. ம். ம்.
என்கிட்ட வாய்மொழி ஆதாரம் இல்லைன்னு காணொலி ஆதாரமே இருக்கு.
ம். ம்.
நீங்க என்னெல்லாம் பண்ணிருக்கீங்க, ஆஹ் உள்ள என்னெல்லாம் பண்றாங்க அப்படின்னு ஆவணங்களும் இருக்கு, ஆதாரங்களும் இருக்கு.
ஆவணங்களும் இருக்கு. ம். ம். ம்.
இல்லாம ஒண்ணும் நான் அதை பத்தி நான் பேசல.
ம்.
ஏன்னா நான் அந்த அங்க இருக்கக்கூடியவர்கள் வந்து கற்பனையின் அடிப்படையில ஒரு குற்றச்சாட்டை வைக்கல.
ம்.
அவங்க ஏற்கனவே நீதிமன்றத்துல சட்டப்பூர்வ விளக்கம் கொடுத்துருக்குறாங்க.
ம்.
இது இவங்களோடது தான், இது இந்த தொகைக்கு வந்து ரெண் கிட்டத்தட்ட இருநூத்தி இருபது கோடி ரூபாய் விவசாயிகளுக்கு வரக்கூடிய சூழல் இருக்கும்போது வெறும் எண்பத்தஞ்சு கோடி ரூபா கொடுத்து ஒரு கடன் தீர்ப்பாயத்து மூலமாக ஒரு ஒரு ஆலையை நீங்க பெறீங்கன்னா உண்மையிலேயே நீங்க நேர்மையாளராக இருந்திருந்தா இந்த மண்ணில் நீங்க ஒரு ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அப்படின்னு மக்கள் பிரதிநிதியா இருக்கீங்க.
ம். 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 ம்.
அப்ப நீங்க என்ன செய்யணும்? எண்பத்தஞ்சு கோடி ரூபாய்க்கு கடன் தீர்ப்பாயத்தை நாங்க பேசி முடிக்கிறோம், இருநூத்தி இருபது கோடி ரூபா உங்களுக்கே வேற வருது, அதனால நீங்க என்ன செய்றீங்க, எண்பத்தஞ்சு கோடி ரூபா கடனை நீங்க கட்டுங்க, இந்த ஆலையை நீங்க நடத்துங்க அப்படின்னு சொல்றது தானே ஒரு சரியான மக்கள் உறுப்பினராக இருக்க முடியும்.
ம். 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 ஆமா, ஆமா.
அதை விட்டுட்டு இருநூத்தி இருபது கோடி ரூபா சொத்து ஏற்கனவே ஒருத்தருக்கு கடன் கொடுக்க வேண்டி இருக்கும்போது அவங்களுக்கும் அதை கொடுக்காம ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபா சொத்தை எண்பத்தஞ்சு கோடி ரூபா கொடுத்து ஆட்டையை போட்டதை திருடினதுன்னு சொல்லாம வேற என்ன சொல்ல முடியும்?
ம். ம். ம்.
வேற என்ன சொல்ல முடியும்? சரி, நீங்க விளக்கம் கொடுங்க, வாங்க உட்காந்து பேசுவோம், கடன் தீர் தீர்ப்பாயத்தை கூட்டுவாங்க, நான் விவசாயிகளை கூட்டு வரேன், நீங்க தப்பு பண்ணல, வழக்கு என் மேல கொடுத்துருக்கீங்களா, வாங்க நீங்க வாங்க உட்காருங்க, நான் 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 நீங்க என்னை கேள்வி வைங்க, என் மீது தவறா சொல்லிட்டீங்க, நான் பகிரங்கமா கேட்கிறேன், என் மீது kaliyammal தவறாக சொல்லிவிட்டார் அப்படின்னு.
ம். நேரடியான விசாரிங்க. ம். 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 ம்.
நான் என்ன சொல்றேன், உங்களுது இல்ல இல்ல எனக்கோ என் கட்சிக்காரர்களுக்கோ என் சந்ததியினருக்கோ என்னுடைய மாவட்ட ஒன்றிய அவங்க இவங்க எந்த செயலாளருக்கோ எனது கூட்டணி கட்சியினருக்கோ எனது பினாமிகளுக்கோ இந்த ஆலைகளுக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை.
ம். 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 ம்.
ஓப்பனா ஒரு அறிக்கை விடுங்க, இது விவசாயிகளுக்கு தான் சொந்தம், ஒரு அறிக்கை விட்டுருங்க, நான் சொன்னது தப்பு தான், நான் பின்வாங்கிக்கிறேன்,
ம். அறிக்கை அவங்க கொடுத்துட்டாங்கன்னா நீங்க தப்பு தான்.
நான் பின்வாங்கிக்கிறேன், நான் நான் என் கருத்துல இருந்து நான் தவறாகத்தான் நான் அம்மையார் கனிமொழி அவர்கள் மீது ஒரு தவறான குற்றச்சாட்டை வச்சுட்டேன், அதுக்கு நான் வருத்தம் தெரிவிக்கிறேன் அப்படின்னு என்னோட கருத்தை நான் பின்வாங்கிக்கிறேன்.
ஆ. ம். ம். சொல்ல மாட்டாங்கன்னு அவ்வளோ நம்பிக்கை அவங்களுக்கு.
எழுதி கொடுங்கன்றேன், எழுதி கொடுங்க ஓ ஓப்பனா எல்லார் முன்னாடியும் இந்த மாதிரி kaliyammal ஒரு தவறான தகவலை சொல்லிட்டாங்க, இந்த ஆலைக்கு எனக்கு சம்பந்தம் இல்லை, எனக்கு மட்டும் இல்லை, என் பினாமிகளுக்கோ என் கட்சிக்காரருக்கோ என் சொந்தக்காரருக்கோ என் நண்பர்களுக்கோ என்னோடு பணி செய்யக்கூடியவர்களுக்கோ அல்லது நான் எந்த நிறுவனத்தில் தொடர்பு வைத்திருக்கிறேனோ அந்த நிறுவனத்தின் தொடர்பாளர்களுக்கோ யாருக்கும் சம்பந்தம் இல்லை.
ம். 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 ம்.
இது வந்து இருநூத்தி இருபது கோடி ரூபாய் விவசாயிகளுக்கே கொடுக்க வேண்டிய சூழல் இருப்பதனால் இந்த சர்க்கரை ஆலை விவசாயிகளுக்குத்தான் சொந்தம், அவர்கள் இந்த எண்பத்தஞ்சு கோடி ரூபாய் கடனை திருப்பி கட்ட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கடன் தீர்ப்பாயத்தின் மூலமாக இது இறுதியாக முடிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை வெளியிடுங்கன்றேன்.
ம். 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 ம்.
வெளியிட்டுட்டீங்கன்னா
கடன் தீர்க்கிற கமிட்டி அந்த விவசாயிகள் மெம்பராக இருக்கவங்கள அவங்க ரெண்டு ரெண்டு தரப்பையும் உட்கார வச்சுக்கிட்டு வெளிப்படையாக அதை அவங்க பேசும்போது நீங்கள் kaliyammal மன்னிப்பு கேட்க தயாரா அந்த இடத்துல?
ம் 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 ஆ நான் மன்னிப்பு கேட்குறேன். ஆ மன்னிப்பு கேட்குறேன்.
ம்.
நான் வந்து பகிரங்கமா கனிமொழி அவர்கள்ட்ட உங்களுடைய அரசியல் வாழ்வைக்கு நான் களங்கம் ஏற்படுத்தி இருக்கிற காரணத்தினால் நான் வந்து பகிரங்கமாக எல்லார் மத்தியிலும் ஊடகம், நீங்க ஏன் தனியாக நான் ஏன் அவங்க முன்னாடி கேட்கணும், தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த ஊடகத்தையும் ஒண்ணு கூட்டி ஒரு ப்ரெஸ் மீட் வச்சு நான் சொல்றேன், நான் தவறா சொல்லிட்டேன்னு பின்வாங்கிக்கிறேன்.
ம். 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 ம்.
அப்படி ஒரு சம்பவத்தை நடத்த சொல்லுங்க.
ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபான்னு நூத்தம்பது ரூபா இருந்தாலே வந்து குரூப், இரநூறுவா இருந்தாலே ஒருத்தர் அவதூறு பேசுனா பேசுற குரூப்புண்ணே இது.
ம். ம்.
ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபா சொத்தை விட்டுருவாங்களா?
<laughs> இரநூறுவா கொடுத்தாவே அவதூறு பேசுவாங்க.
ஆமாண்ணே, நீங்க வெறும் இரநூறுவா கொடுங்களேன், போற போக்குல இந்த இவன் இவன் அவன் இந்த இவன் இந்த அவன்ட்டு போயிடுவாங்க.
ம். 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 ம்.
அவங்களுக்கு கருத்து, சிந்தனை, எதிர்கால நோக்கு, இவங்களுக்கு இது பின்விளைவுகளை ஏற்படுத்துமா ஏற்படுத்தாதா, பாதிப்பு வருமா வராதா, அடுத்த கட்ட நகர்வு, இது எதை பத்தியும் சிந்திக்க மாட்டாங்க.
ம்.
ஒன்லி டூ ஹண்ட்ரட் ருபீஸ்ண்ணே. நீங்க கொடுத்தீங்கன்னா என்ன வேணா, நீங்க வேணா ஒன்று, நான் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன் பாருங்க.
ம்.
நீங்க ஒரு ஸ்கிரிப்ட் எழுதுங்க, ஒரு ஸ்கிரிப்ட் எழுதுங்க, இரநூறுவா காசு கொடுங்க, இல்லைன்னா முந்நூறுரூவா கூட கொடுங்க, நூறுரூவா அதிகமாக கூட கொடுங்க, சரி வேண்டாம் ரொம்ப கம்மியாக சொல்கிறேன், ஒரு ஆயிரம் ரூபா கொடுங்க, ஒரு ஸ்கிரிப்ட் எழுதுங்க.
ம். ம். ம்.
உள்ள நம்ம இந்த நண்பன் படத்துல பார்த்தீங்க அப்படின்னா இந்த வாழ்த்து எழுதுற மாதிரி உள்ள போய் நாலு வார்த்தையை மட்டும் மாத்தி விட்டு வந்துருவார் விஜய்,
ம். ஆமாம், ஸ்கிரிப்டில் வந்து உள்ளார வார்த்தையை தப்பாக மாற்றிட்டு வந்துடுவாங்க.
மாத்தி விட்டு வந்துருவாரு. ஆமா ஆமா, கல்விக்கு பதிலாக கலவின்னு எழுதி வச்சிருவாரு.
ம். ம்.
அந்த மாதிரி ஒரு சில வார்த்தைகள் இருக்கு இல்லையா? இந்த மனப்பாட கோஷ்டிகள்கிட்ட இந்த ஆயிரம் ரூபாய் காசு கொடுத்து உள்ள வந்து ஒரு ஒரு விமர்சனம் பண்றவங்களுக்கு பதிலுக்கு பதிலாக பேரு ஐயா ஸ்டாலின் பேரையோ கனிமொழி பேரையோ எழுதி கொடுங்களேன், அப்படியே பேசி தொலைப்பாங்க. அவ்வளவு அறிவாளிகள் தான், பயங்கர ஜீனியஸ்.
ம்.
நீங்க ஏன் எனக்கு இந்த கோபம் வருது இவங்க மேலனா, அவதூறு பரப்புறதுன்னே ஒரு ஐடிவி நடந்தது திமுக தானே.
ம்.
உண்மையாவே
இதுக்கு ஒரு கேஸ் போட போகிறாங்க இப்போ நீங்கள் சொல்கிறதுக்கு.
இது தாராளமா போட்டு போட்டேனே, இதுக்கெல்லாம் போடுங்க, நான் தாராளமா கம்பீரமா உள்ள போயிட்டு வருவேன்.
ம். ம்.
ஏன்னா
அவதூறு பேசுறதுக்குன்னே ஒரு டீம் இருக்குதுங்க.
ஆமா ஐடிவி வச்சிருக்காங்க.
ம்.
இங்க பாருங்கண்ணே.